இல்ல, எங்க அண்ணனுக்கு தெரியாத அரசியல் இருக்கா? எங்க அண்ணனுக்கே நீங்க அட்வைஸ் பண்றீங்களா?
ம் ஓ, நீங்கள் ஆதவர்ஜுனுக்கு வந்துட்டீங்களா?
ம்.
அவர் வந்துங்க, அவர் வந்து டிஎம்கேவோட ஸ்லீப்பர் செல். உண்மைதான். அது எப்படின்னா, தொட்டுப்பார் கெட்டுப்பார், அதை பண்ணு இதை பண்ணு அப்படி இப்படின்னு சொல்கிறார் இல்லைங்களா? நோக்கம் என்னன்னா, தவெகவை திருப்பி காலி பண்ணிட்டு இவர் போயிட்டு நடந்ததுக்கெல்லாம் தப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கடிதம் அறிவாலயத்தில் கொடுத்து சேர்ந்துருவார்னு நினைக்கிறேன். அவர் பேசுறதெல்லாம் அப்படி தான் இருக்குது. ஒன்றும் ஒரு ஒரு நாகரிகமான சொல்லாடல் இல்லை. ஒரு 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 பேச்சு எப்படி இருக்குது? ரவுடி பையன் ரவுடி இப்படின்றாரு, அப்புறம் தொட்டுப்பார் கிட்டுப்பார். ஏன் ஒரு மீட்டிங்க்கு தானே பேச வரீங்க? ஒரு பத்து நிமிஷம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர தெரியாது என்ன? எந்த ஊரில் வந்து என்ன பேசுறீங்கன்னா, டீ கடையில் பேசுறதுன்னு வச்சுக்கோங்க. பொதுக்குழுவில் திருமண கூட்டத்தில் பேசுகிறவங்க கூட கொஞ்சம் கருத்தாக பேசுவாங்கல்ல. நாட்டில் பிரச்சனை இல்லாமலாம் இல்லை. திமுக ஆட்சி எல்லாம் சிறப்பாக நடக்குது, அஞ்சு போகம் நல்லா விளையுது, தா பாலும் தேனும் ஓடுது ஆற்றுல அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. குறைகள், பிரச்சனைகள், நாட்டில் வந்து சிக்கல்கள் இருக்குது, சட்டம் ஒழுங்குல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை வந்து எதனா பேசுவாங்கன்னா திருப்பியும் மறுபடியும் அதே பழைய பல்லவி, நீங்கள் பண்ணது சரி, நீ ஏன் லேட்டாக வந்த சொல்ல மாட்டீங்க, நீங்கள் ஏன் வந்து வரவங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டீங்க, ஒரு சோறு வைக்க மாட்டீங்க, அதை சொல்ல மாட்டீங்க, ஒழுக்கமாக நடந்துப்பீங்கன்னா நடந்துக்க மாட்டோம். ஆனால் திருப்பி திருப்பி இதையே பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் சிபிஐ, அப்புறம் கோர்ட் என்ன சொல்லிச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலைவர் பேசுறாரு. அப்போ தலைமைக்கே அவ்வளோதான் புரிதல் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. அதை தான் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், அறிவு இருக்கா அப்படின்றத கிட்டத்தட்ட கேட்டிருக்காரு. கோர்ட் என்ன சொல்லிச்சு? நீங்கள் நிரபராதி, வந்தவங்க அவங்களாவே நாற்பத்தோரு பேர் அவங்களே தள்ளி கிள்ளி ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி நின்று செத்து போயிட்டாங்க அப்படியா கோர்ட்டு சொல்லியிருக்குது. ஏதோ அன்நேச்சுரல் டெத்து தானே போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்கல்ல, வழக்கு பதியப்பட்டிருக்குல்ல, விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது தானே. கோர்ட்டு வந்துட்டு ஒரு சில கேள்விகள் கேட்டுச்சு. உடனே கேள்விகள் வந்து இறுதி தீர்ப்பு வந்தது போல அதை நினைத்து கொண்டு, இன்னும் படமே ஆரம்பிக்கல, இது ட்ரெய்லர் தான், ட்ரெய்லர் உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. எங்க முன்னாடியெல்லாம் வந்து பிஜேபி பற்றி பேசிங்க, இப்போ பேசுங்க. சமீபமாக கொஞ்ச நாள் பேசுறதே இல்லை பொழுது, ஒரு அறிக்கையில் தான் ஏதோ வருது. ஏன் ஆதவர்ஜுனுக்கு வந்து இப்போ திமுக மீது கோபம் வருது இல்லை, அண்ணா திமுக மீது கோவம் வருது இல்லை, ஏன் பிஜேபி மேலே கோவமே வர மாட்டேது? படத்துலலாம் வந்தது இல்லை ஜிஎஸ்டி அந்த விஷயம்லாம் பேசும்போது, நிஜ அரசியலில் வரவே மாட்டேன் பிஜேபி மேலே கோவம். அப்போது எனக்கு என்ன தெரியுதுன்னா, ஆதவ் வந்து கண்டிப்பாக தவெகவை ஒரு பெரிய பின்னடைவில் கொண்டு போய் சேர்க்க போகிறார்.